Friends, welcome back to channel. Video upload பண்ணி கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலே ஆக போகுது. சம் மெடிக்கல் ரீசனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னாச்சுக்கா ஏன் வீடியோ அப்லோட் பண்ணல, ரொம்பவே வந்து ரொம்பவே வந்து பாசமாக கேட்டிருந்தீங்க. அந்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. நிறைய பேருக்கு நான் வந்து ரீப்ளை பண்ணலை, எதனால நான் வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கோச்சிக்காதீங்க. டைம் கிடைக்கல எனக்கு வந்து என்னை கேர் பண்ணிக்கிறதுக்கான டைம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து நான் யாருக்குமே வீடியோவும் அப்லோட் பண்ணலை, வாட்ஸ்அப்லேயும் என்ன ரீப்ளேவுமே பண்ணவே இல்லை. கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ரம்ஜான் முடிச்சு ஒரு 3 நாள் கழிச்சு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணது. அப்போ எடுத்த வீடியோ இப்போ தான் போஸ்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடச்சிது. எப்போவுமே நம்ம வந்து சீசன் டைம் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அப்படி அப்படியே திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க்கில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோமே தவிர நம்ம வந்து சுற்றி இருக்க என்னென்ன எல்லாமே கலைஞ்சு கலைஞ்சு இருக்கே அப்படின்னு சொல்லி நீட்னஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. அது மாதிரி தான் எனக்கும் எல்லாமே வந்து கலைஞ்சு கலைஞ்சு இருந்தது. நூலெல்லாம் ரொம்ப மிங்கிளாகி இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து லேஸ் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருந்தது. எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லா நூலும் எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி எது தேவையான நூல், எது தேவையில்லை, எது கம்மியாக இருக்குது கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புது நூல் கண்டெல்லாம் ஒரு டப்பாலையும் இன்னொரு கம்மியாக இருக்க நூல் கண்டெல்லாம் இன்னொரு டப்பாலையும் எடுத்து வச்சுருந்தேன். முன்னாடி ரவுண்ட் ஷேப்பில் டப்பா வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி நான் அதில் வந்து லேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நம்ம ஸ்வீட் வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த பாக்ஸில் வந்து நார்மல் சின்ன சின்ன கண்டுகள்லாம் நூல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து முந்தின வச்சுருந்தேன் பார்த்திங்களா மிஷினில் இருந்த ட்ராவில் வந்து பெரிய பெரிய நூல்கண்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த ஹூக்கு வளையம் எல்லாமே வந்து டீஸ் மார்க் எல்லாமே தனியாக ஒரு செப்பரேட்டாக வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சிஸ்டர் எத்தனை சிஸ்டர் வச்சுருக்கேன் சிஸ்டர் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷ்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து ஒரு அப்பியரன்ஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகுற மாதிரி இருக்கும். அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். உங்களுக்குமே கண்டிப்பாக பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருந்த லேசஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த லேசஸ் எல்லாமே ஜிப்பு எல்லாமே தனித்தனியாக வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாக்ஸில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு இருந்தேன் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்படி தான் லுக் வைஸ் ரொம்பவே அப்பியரன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருந்தது. அதுக்கப்புறம் எடுத்து எந்தெந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு நல்லா விசிபிளாக கஸ்டமர் வரப்போ பார்க்குறதுக்கு விசிபிளாக இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாத்தையுமே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது அதுக்கப்புறம் வந்த ஆர்டர் தான். ஒரு காது குத்து ஆர்டர் நம்ம எடுத்துருந்தோம். இது நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியது. ஆல்ரெடி வந்து நோம்புக்கு முன்னாடி வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து நோம்பு ட்ரெஸ்ஸஸ்லாம் முடிச்சுட்டு நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் ரொம்பவே வந்து ரொம்ப ரெகுலர் கஸ்டமர். நம்ம ஒரு சின்ன ஒரு அடுத்த நாள் நாளைக்கு மார்னிங் வந்து ஒரு blouse போட்டுட்டு போகணும், எனக்கு அர்ஜென்ட்டாக தைக்கணும்னா கூட அந்த நைட்டு ஒரு 11 மணிக்கு கூட நம்பி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நம்மளை நம்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கஸ்டமர். இப்போ வந்து நம்ம அவங்க வீட்டில் காது குத்துனால வந்து செட் சாரி எடுத்திருந்தாங்க. ஒரு பேட்ச் வைஸ் பிரிச்சிருந்தாங்க. ஒரு மூணு செட் வந்து ஒரே மாதிரி கலரும், இன்னொரு 3 செட் வந்து இன்னொரு கலரும் எடுத்திருந்தாங்க. அந்த வந்து நம்மள்கிட்ட தான் அந்த 6 ப்ளவுஸுமே நம்மள்கிட்ட தான் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 blouse கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து அந்த காது குத்து பொண்ணோட குட்டி பொண்ணோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ் வைக்கிறது, ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, சாரீ ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது எல்லா ஒர்க்குமே நம்மள தான் பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் பாப்புஸோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸு, அதாவது காது குத்து அப்போ போடுற ட்ரெஸ்ஸு. அதுக்காண்டி ஸ்லீவ் வைக்க சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்மள்ட்ட lining வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே ரம்ஜானுக்கு வாங்கி வச்சிருந்த lining எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. அந்த lining கில் எதுவும் மேட்ச் ஆகுதா இல்லை வந்து எக்ஸ்ட்ரா வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா மிச்சம் இருக்கிறத மட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் போயிட்டு வெளியில் வாங்கிட்டு இருந்தேன், அதாவது திருச்சியில் போய் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ ஹஸ்பண்டால் அவ்வளோ தூரம் போக முடியல. அந்த சரௌண்டிங்கில் வந்து ஒர்க் இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் அந்த சரௌண்டிங்கில் ஒர்க் இல்லை அப்படின்றப்ப இதுக்காண்டி போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமையலை அப்படின்னு வந்து பக்கத்துலேயே போய் வாங்கிக்கிறேன். பட் வந்து மீட்ரு வந்து 50 ரூபா கிட்ட வருது. நானும் ஆல்ரெடி வாங்கின இடத்துல வந்து மீட்ரு வந்து 35 ரூபா தான். ஆனால் கிளாத் வைஸ் சூப்பராகவே இருக்கும். அது வந்து ஹோல்சேல் ஷாப் தான், அது நம்மளுக்கு ரீட்டெயிலாக கொடுப்பாங்க. நம்ம ஆல்ரெடி ரெகுலர் கஸ்டமர்னால ரீட்டெயிலாக நம்மளுக்கு தருவாங்க. tailoring ஒர்க் பார்க்குறதுனால வந்து ரீட்டெயிலாக தருவாங்க. அதனால் அங்கே வாங்கிட்டு இருந்தேன். பட் இப்போதைக்கு எங்களால் போக முடிய சுச்சுவேஷன் போக முடியல அப்படின்றப்போ வந்து பக்கத்தில் தான் போய் வாங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் கிளாத் வந்து எனக்கு பிடிக்கல, அந்தளவுக்கு எனக்கு இது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. பட் இருந்தாலும் நம்மளால் அவ்வளோ தூரம் போய் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலே ஷாப்லேயே வாங்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்க துணியில் மட்டும் எந்தெந்த இதுக்கு வந்து lining இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
அப்புறம் சாரீலேருந்து ஃபுல்லாக வந்து ப்ளவுசஸ்லாம் தனியாக கட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அளவு ப்ளவுஸோடு நம்ம ஒரிஜினல் blouse வந்து சுற்றி வச்சிடலாம். அது இல்லாமல் வந்து நம்ம சாரீ ஓர் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது எல்லாமே வச்சுட்டு அவங்கள்ட்ட நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி கட்டப்பையில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து blouse ஸ்டிச் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அதனால் சாரீலேருந்து ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சில சமயம் வந்து சாரீ வந்து மிங்கிள் ஆகிடும். நான் இந்த டைம் இந்த மாதிரி ஒரு தப்பு நான் பண்ணியிருக்கேன். இவங்களோட இந்த கஸ்டமரோட இதை தான் ரொம்ப பல்க் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 20 blouse கிட்ட பல்க் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. 10 blouse வந்து ஒருத்தவங்களோடது, இன்னொரு 8 blouse வந்து ஒருத்தவங்களோட, 2 blouse வந்து ஒருத்தவங்களோடது, மொத்தம் 3 மெம்பருக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 ப்ளவுஸை வந்து 10 ப்ளவுஸோட சேர்த்து வச்சதுனால வந்து எனக்கு அளவு தெரியாமல் அந்த ஃபுல்லாகவே அதே சைஸில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். கஸ்டமர் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. பட் வந்து எப்போவுமே நம்ம tailoring இல் வந்து ஏதோ ஒரு எரர் நடக்கிறது எவ்வளோதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஒர்க் பார்த்தாலுமே சரி, அதை வந்து நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்துடும். அது மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு. அதனால இந்த தடவைலாம் ரொம்பவே பார்த்து பார்த்து யாரோட blouse என்ன அப்படின்னு சொல்லி கரெக்டாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுலேருந்து ஒரு தப்பாக திருத்திக்கணும் அப்படின்ட்டு யாருக்கு அளவு எடுத்தாலும் சரி, கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, அந்த குட்டி பிட்டு அது ஒரு கலராக ஒன்று கொடுத்தாலும் சரி, 2 3 கொடுத்தாலும் சரி, அந்த குட்டி குட்டி பிட்டை கட் பண்ணி நம்ம வந்து நோட்டில் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த நோட்டில் வந்து பின் பண்ணி வச்சிடுறது அவங்களோட blouse அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காண்டி. இப்போலாம் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சாரீ 3 சாரீ வந்து ஒரே மாடலில் கேட்டிருந்தாங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், ரொம்ப கிராண்டாலாம் வேணாம், சிம்பிளாக இருந்தால் போதும். அதாவது காம்போ ட்ரெஸ் மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரே கலரில் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி எடுத்திருந்தாங்க. எனக்கு ஒரு சிம்பிள் டிசைன் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சிம்பிளாக தான் டிசைன் வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து நம்ம அதில் இருக்கிறதையும் சாரியும் ப்ளவுசஸையும் தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். எதனால் வீடியோ அப்லோட் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா வந்து pain வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. கால் வலி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்திருப்பேன், கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அது வந்து இந்த தடவை ரொம்ப ரொம்ப pain ஆயிடுச்சு. இந்த ஆர்டர் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வலி ஆகிட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ pain இருந்தது. ஏன் மிஷின் மாற்றினாலேயான்னு சரியாக தெரியலை. ஏன்னா ஆல்ரெடி நிறைய டைம் ஒர்க் பண்ணியிருக்கோம், அப்போல்லாம் அந்த அளவுக்கு pain வந்ததில்லை. இல்லை உடம்புல எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ ரொம்ப pain வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து இவ்வளோ நாள் நான் வந்து ஒர்க் பார்க்காம இருந்ததும் சரி, வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருந்ததும் சரி, ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்ட் பண்ண ஒரு 10 டேஸ்க்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபுட் சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்தந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க, இந்தந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ண வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. முன்னைக்கு பெட்டராக இருக்கேன், அது கொஞ்சம் ரொம்பவே பெட்டராக இருக்கேன். கொஞ்ச நாள் வந்து ஒர்க் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் இருந்தது. ஏன்னா மிஷினாக கூட இருக்கலாம், மிஷின் மாற்றினதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி pain வருது. அது இல்லாமல் ஹீட் வேறு ரொம்பவா, அதனால் வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 டேஸ் கிட்ட இருக்கும். நான் மிஷினில் உட்காந்து 20 டேஸ் கிட்ட இருக்கும். 20 டேஸ் கூட இல்லை, ஒரு 15 டேஸ் இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபோன் சைடுமே அந்தளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. சாரி, உங்களுக்கு இப்போ தான் எனக்கு சொல்கிறதுக்கு டைம் கிடச்சிச்சு. ரொம்ப பேர் வந்து ரொம்ப பாசமாக கேட்டிருந்தீங்க. அவ்வளோ பேர்த்துக்கு ரொம்ப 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 thanks. நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆர்டர்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம அதை ஸ்டிச் பண்ணி ஆர்டர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா இருக்க ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பெண்டிங் ஆன ஆர்டர்ஸ். அப்பப்போ நோம்புக்கு வந்த ஆர்டர்ஸ் பாதி தைக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் இடையில வந்து 2-3 blouse கொடுத்ததும் ஒரு blouse மட்டும் தைச்சி கொடுத்துட்டு 2 blouse பெண்டிங் வச்சது, அந்த மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்து மொத்தமாக சேர்ந்துருச்சு. இதெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். பட் நான் இந்த டைம் வரைக்குமே நான் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கல. இனிமேட்டு தான் நான் மிஷினில் உட்காந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். பாதி இது கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன், பாதி இது கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருந்தேன். அந்த காது குத்து ஆர்டர் மட்டும் நான் நல்லா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். அதோட மிஷினை விட்டு எந்திரிச்சது தான். இன்ன வரைக்கும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது கூட மிஷினில் நான் உட்காரலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து blouse எல்லாம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது கால் pain வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி யாரும் இருக்கீங்களா, எதுவும் அதுக்கு ஏதாவது ரெமிடி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பட் ஃபுட் சார்ட் ஃபாலோ பண்ண வரைக்குமே எனக்கு வந்து ஒரு 5 டேஸ்லேயே நல்லாவே ரிலீஃப் கிடச்சிச்சு. பட் வந்து அந்த ஃபுட் சார்ட் வந்து நம்ம திருப்பி வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம பழைய மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றப்ப வந்து திருப்பி pain வர ஆரம்பிச்சிருது. அது என் மனசா இல்லை வந்து என்னோட உடம்பு அதுக்கு அந்த ஃபுட்டுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு இந்த மாதிரி நீ pain இருந்தது அப்படின்னு சொல்லி இருந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த pain எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா வந்து கால் அந்த பின்னங்கால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பாதத்துக்கு மேலே அந்த பின்னங்காலில் வந்து நான் இப்படி அழுத்தி பிடிச்சேன் அப்படின்னா வந்து எனக்கு அந்த இதோட pain வந்து முதுகு தண்டில் தெரியுது. அது ஆர்த்தோ நர்வ்ஸ் ப்ராப்ளமா, நரம்பு ப்ராப்ளமா, இல்லை எலும்புனால ப்ராப்ளமா எனக்கு சரியாக தெரியல. பட் அதான் டாக்டர் வந்து மேலோட்டமாக இல்லை இது க்யூர் ஆயிரும், நார்மல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப சத்து இல்லாமல் இருக்கனால இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்டாக இருந்தேன். பட் ஃபுட் சார்ட்லாம் கொடுக்கும்போது நான் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் வந்து அவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து நீர் சத்து இருக்க காய்கறியாக அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி அவங்க வந்து ஃபுட் சார்ட் கொடுத்துருந்தாங்க. எதனாலன்னு தெரியல. பட் இப்போ வரைக்கும் கொஞ்சம் pain நார்மலாக அது ஃபுட் சார்ட் ஃபாலோ பண்ண வரைக்கும் pain வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகிருக்கு. பட் வந்து நம்மளால் சாப்பிடாமே இருக்க முடியாது. அதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறத பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம சாப்பிட்றதுல முக்கால்வாசி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, ஒரு கால்வாசி மட்டும்தான் காய்கள்லாம் எடுத்துக்கணும், நான்வெஜ் சுத்தமாக தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு இது மாதிரி வந்திருக்கா, அந்த நீ pain ஏதாவது வந்திருக்கா, கால்வலி வந்திருக்கா மிஷினில் உட்காரனால, இல்லை மிஷின் சேஞ்ச் பண்ணனால இப்படி வருதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த blouse வந்து இதே மாதிரி 3 blouse இருந்துச்சு. பட் இந்த ப்ளவுஸ்க்கு மட்டும் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. மற்ற 2 blouse வந்து நார்மலாக கொஞ்சம் வயசானவங்க, இவங்க மட்டும் கொஞ்சம் நார்மல் ஏஜ் இருக்கவங்க, எனக்கு லேஸ் வச்சு மட்டும் ஸ்டிச் பண்ணிடுங்க, அந்த 2 blouse வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணிடுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த ப்ளவுஸ்க்கு மட்டும் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்கவே. இந்த கஸ்டமர் இப்போ நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கஸ்டமருக்கு மட்டும் நம்ம எப்போ ஸ்டிச் பண்ணாலுமே அவங்க உடம்புக்கும் அந்த blouse ஃபிட்னஸ் பார்க்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பார்க்கவே எனக்கே ஆசையாக இருக்கும். இவங்களுக்கு மட்டும் பர்ஃபெக்டாக blouse வந்து எப்படி மேட்ச் ஆகுது, உடம்பு வந்து ஸ்ட்ரக்சராக இருக்குது, அது மாதிரி ரொம்பவே ஆசை. சில பேரை பார்த்தோம்னா அப்படி தான் தோணும் நம்மளுக்கு, இவங்களுக்கெல்லாம் ப்ளவுஸ்லாம் பர்ஃபெக்டாக அமையுது அப்படின்னு சொல்லி சில பேரை பார்க்கும்போது தோணும். பட் நம்ம லீனாக இருக்கனால நம்மளுக்கு ப்ளவுஸ்லாம் செட் ஆகலையே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு பொறாமை கூட இருக்கும் நம்மளுக்கு. நம்மளும் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தால் அப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணும். உங்களுக்கு இது மாதிரியான்னு சொல்லுங்கள். நீங்கள் தைச்சதெல்லாம் மற்றவங்க போட்டு பார்க்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பட் நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு வராமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து நெக்கில் வச்சதுக்கப்புறம் ஸ்லீவ்லேயும் வச்சுட்டேன். இந்த லேஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. சீரியஸாக சொல்லணும்னா இது ஒரு ஹாஃப் இன்ச் லேஸ் தான். பட் அந்தளவுக்கு நல்லா ஃபோல்டாகி மடிஞ்சு கொடுத்தது. அந்தளவுக்கு வந்து திக்னஸுமே நல்லா இருந்துச்சு, டிசைனுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிளெயினாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக நம்ம வந்து எல்லா ப்ளவுஸையுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பாவாடை செட் இருந்துச்சு பார்த்தீங்களா, பாவாடை செட்டுக்கு எல்லாத்துக்குமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. பப் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க. பப் ஸ்லீவ் அளவுக்கு தான் கிளாத்துமே கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டி பாப்பாவுக்கு. இந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து நான் ரொம்ப அளவு கிளாத் இல்லை, அதனால சின்னதாக வந்து குட்டி பஃப் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு சொல்லி குட்டி பஃப் மட்டும் வச்சுருக்கோம். இதே மாதிரி இன்னொரு பாவாடை சட்டையும் தைச்சிருந்தாங்க, அது வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு எல்லா சாரீக்குமே ஓரம் அடிச்சுட்டு ஃபால்ஸ் வச்சுட்டு எடுத்து வச்சுருந்தேன். இதில் வந்து பூனம் சாரீக்கு மட்டும் ஃபால்ஸ் வைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நார்மல் பட்டு சாரீ எல்லாத்துக்குமே, அந்த காட்டன் சாரீ எல்லாத்துக்குமே ஃபால்ஸ் வச்சு ஓரம் அடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட், நம்ம blouse ஸ்டிச் பண்ண ஃபைனல் அவுட்புட் இதுதான். இதுதான் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணது ரொம்பவே அழகாக இருந்தது. ஸ்டார் நெக் தான் பின் பக்கமாக வச்சுருந்தேன். பேக் வந்து ஸ்டார் நெக் வச்சுருந்தேன், ஃப்ரண்ட்டுமே ஸ்டார் நெக் தான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு லேஸை வச்சு ஸ்டோன் ஒர்க் வந்து ஸ்டோன் லேஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்டோன் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்லீவுக்கும் பேக் ரவுண்ட் நெக் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 3 ப்ளவுஸுமே வந்து ஒரே மாதிரி ஒரே டிசைனில் கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரே டிசைனில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம இந்த தடவை கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அதனால் வந்து எனக்கு அந்தளவுக்கு ஃபைனல் அவுட்புட் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி வரலை. மற்ற 2 blouse வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. கஸ்டமர் வந்து முன்கூட்டியே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க முந்தின நாளே ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்றனால முந்தின நாளே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பர் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முதல்ல பெல் ஐக்கானையும் டேப் பண்ணுங்க.